எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் எல்லாருமே இப்போ மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து ஃபில் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி ஃபில் பண்ண நிறைய தன்னார்வலர்களுக்கு ஃபில் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அண்ட் இன்னும் ஒரு சில பேருக்கு அந்த மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படிங்கிற அந்த ஐக்கானே வந்து வரலை. ஏன்னா உங்களுக்கு ஆப்பில் வந்து அப்டேட்டே காமிக்கல. ஸோ இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. எதனால் இந்த பிரச்சனைகள் வருது, என்ன செய்யணும், என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து நம்ம ஃபில் பண்ணுறப்ப நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து ஆம், இல்லை இதுதான் தர மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நம்ம நிறைய ஆம் ஆம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி வரும். ஆம் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து வித் ப்ரூஃபோடு வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு ஃபோட்டோ கேட்கும். அப்போ நீங்கள் வந்து டிஎல்எம் செஞ்சிங்களா, அப்போ அந்த டிஎல்எம்க்கான ஃபோட்டோ, அதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதுகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கிறப்ப நிறைய தன்னார்வலர்கள் கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ இல்லை. இப்போ ஃபோட்டோ வந்து உங்கள் ஃபோனில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஐடிகே இமேஜஸில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இமேஜஸில் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் அதிலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுடைய ஃபோட்டோ. அதை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குரூப்பில் இருந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஃபோட்டோஸை. அதை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கான டிஸ்கிரிப்ஷனை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது, நம்ம என்ன தான் வந்து கரெக்டான ஃபோட்டோ நம்ம வச்சுருந்தோம் இல்லை தேடி கண்டுபிடிச்சோ அப்லோட் பண்ணாலும் நம்ம அதை சேவ் கொடுத்துட்ட பிறகு பார்த்தோன்னா வேறு யாரோடைய ஃபோட்டோ அந்த மாதிரி வந்து இருக்குது. நமக்கும் அந்த ஃபோட்டோக்கும் சம்மந்தமே இல்லாத ஃபோட்டோஸ்லாம் வந்து வருது. அப்போ மற்ற தன்னார்வலர்களுடைய ஃபோட்டோ வந்து ஷஃபில் ஆகி வந்துடுது நம்ம அப்லோட் பண்ணதில். எதனால் இது வருது அப்படின்னா ஆப்பில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இஷ்யூவால் தான் வந்து இந்த மாதிரி வருது. ஸோ இந்த டெக்னிக்கல் இஷ்யூ வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி இன்றைக்கி வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. நேற்றுலேருந்தே வந்து டெக்னிக்கல் டீம் அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்றைக்கி நீங்கள் செய்கிறப்ப அது வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா அப்ளை பண்ண நிறைய பேருக்கு இன்னொரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணிட்ட பிறகும் திரும்பவும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம எதுவுமே வந்து கொடுக்காத மாதிரி எம்டியாக வந்து காமிக்கும். இதுவுமே வந்து ஆப்பில் இருக்கிற டெக்னிக்கல் எரரால் தான். இந்த டெக்னிக்கல் எரரை டெக்னிக்கல் டீம் சீக்கிரமாகவே வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. கிளியர் பண்ணிட்ட பிறகு நம்ம திரும்பவும் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக வந்தாலும் வந்து வந்துடும். ஸோ அந்த எரர் கிளியர் ஆன பிறகு தான் அது எப்படி நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸே வந்துருதா இல்லை திரும்பவும் அப்ளை பண்ணுறதா அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃபில் பண்ணுறது ரொம்ப அவசரம் வந்து இல்லை. அதுக்கான டேட்டும் வந்து அவங்க இன்னும் தரல. இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆன பிறகு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் நம்மளுக்கு இல்லாமல் கிளியராக இருக்கும். அதனால தான் நான் சொல்ல வரேன். ஸோ கரெக்டாக வந்து டீட்டெயில்ஸ் டைப் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஆம் கொடுத்துருக்கீங்களா, இல்லை கொடுக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இல்லைன்னு கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ் தான். ஸோ ஆப்பில் இருக்கிற டெக்னிக்கல் இஷ்யூஸ் அப்படிங்கிறதால நம்ம எதுவும் அதுக்கு செய்ய முடியாது. வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுறது தான் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு problems அண்ட் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.